Hello everyone, welcome to Mom Secret. Hope you guys are doing good. நம்ம ஃப்ளாரிடாக்கு கிளம்பியாச்சு. ஸோ இங்கே கிளம்பி நம்ம லாடர்டேலில் போய் இறங்குனதுக்கப்புறம் ஒரு நைட்டு ஸ்டே பண்ணதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் டே நம்ம க்ரூஸ் ஷிப் போக போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் இந்த ட்ரிப்காக நான் எப்படிலாம் பேக் பண்ணன்றது உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மார்னிங் த்ரீ ஓ கிளாக்கே வந்து பார்த்திங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பியாச்சு. ஸோ பசங்களை ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு தான் எழுப்பி விட்டோம். ஸோ அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க.
Say Bismillah. Good job.
கரெக்டாக வீட்டிலேருந்து ஃபைவ் ஓ கிளாக் கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து ஏர்போர்ட் பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் ட்ரைவ் இருக்கும் நம்மளுக்கு. அண்ட் இன்றைக்குமே வந்து டோல் ஓப்பனில் இருக்கிறனால நாங்கள் அதுலேயே போயிட்டோம். ஸோ அதனால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சேவ் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். மோஸ்ட்டாக மார்னிங் இங்கேருந்து வாஷிங்டனில் போய் ஒர்க் பண்ணுறவங்க எல்லோரும் இந்த சைடு தான் போவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடடாக இருக்குது பாருங்கள். நம்மளும் ஏர்போர்ட் ரீச் பண்ணியாச்சு. ஏர்போர்ட் கராஜில் வந்து காரை பார்க் பண்ணியாச்சு. ஸோ ஒரு ஃபோர் டேஸ் அங்கே தான் இருக்க போகுது. ஸோ அங்கேருந்து நடந்து நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம் ஏர்போர்ட்குள்ளே. ஆஸ் யூஷுவல் செக்இன் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கேட்டுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ எங்களோட ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. ஸோ கரெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் வந்துட்டு செக்இன் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ளைட்க்கு போர்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ கேட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். யுனைடெட் ஏர்லைன்ஸில் தான் புக் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாருமே நாங்கள் சீட்டில் வந்து உட்காந்தாச்சு. பசங்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து க்ரூஸ் போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ எல்லாமே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் தான். ஸோ அதனால் டொமஸ்டிக்கில் வந்து நம்மளுக்கு ஃபுட்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஸ்நாக்ஸ் மாதிரி ஜூஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக. ஸோ அதனால் பசங்களுக்காக நான் வந்து பீனட் பட்டர் ஜாம் பண்ணி எடுத்து வந்திருந்தேன். ஸோ ஃபுட்டு வந்து நம்ம கேரி ஆன் பண்ணிக்கலாம், அலோவ் பண்ணுவாங்க. பசங்க மார்னிங் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா பால் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அவங்க ட்ராவல் ஏதாச்சும் வாமிட் வந்துருமோன்றதுக்காக கொஞ்சமாக மட்டும் நான் பால் கொடுத்துருந்தேன். ஸோ டேக் ஆஃப் ஆகும்போதே அவங்களுக்கு பசி வந்துருச்சு. ஸோ டேக் ஆஃப் ஆகி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஃபுட்டு வந்து நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. கரெக்டாக லெவன் ஓ கிளாக் வந்து நம்ம லேண்ட் ஆகிட்டோம். ஸோ எங்கே நம்ம லேண்ட் ஆயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் லாடர்டேல தான். ஸோ இங்கே மோஸ்ட்டாக வரவங்க எல்லாருமே வந்து க்ரூஸ் ட்ராவல்காக தான் வருவாங்க. எங்கள் கூட வந்த சில பேரே வந்து நாங்கள் பிரின்சஸ் க்ரூஸ் போக போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு க்ரூஸ் பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் மோஸ்ட்டாக இந்த டெஸ்டினேஷன் வரவங்க எல்லாருமே வந்து க்ரூஸ் போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நம்மளோட க்ரூஸ் டியூஸ்டே ஆஃப்டர்நூன் தான் வந்து போட் பண்ண போகிறோம். நம்ம ஏன் மொதல் நாளே இங்கே ரீச் ஆயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே கவர்மெண்ட் ஷெட்டவுன்றனால ஃப்ளைட் எல்லாம் திடீர்னு கேன்சல் பண்ணிடுறாங்க. இன்கேஸ் கேன்சல் பண்ணிட்டாலும் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணி போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் மொதல் நாளே புக் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாமே ஸ்மூத்தாக போனனால இன் மண்டே ஆஃப்டர்நூனே வந்து நம்ம லாடர்டேல் ரீ ரீச் ஆயாச்சு. ஸோ இங்கேருந்து போர்ட் பார்த்திங்கன்னா செவன் மினிட்ஸ் ட்ரைவ் தான். ஸோ நாளைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இங்கேருந்து கிளம்பி போகலாம். இங்கே இறங்குனோடனே என்னோடய மைண்டுக்கு வந்தது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பரில் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ளாரிடா வந்திருந்தோம். ஆர்லாண்டோவில் தான் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே டிஸ்னி வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எனக்கு வந்து அந்த ஞாபகம் தான் வந்துருந்துச்சு. பயங்கரமாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட. மோஸ்ட்டாக வெக்கேஷன்னாலே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நாங்கள் எல்லாருமே போவோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி தனியாக வந்திருக்கிறது. லாஸ்ட் இயர் மெமரிஸே வந்து எங்களால் இன்னும் மறக்க முடியல. ஏன்னா அவ்வளோ ஃபன்னாக போச்சு, பயங்கர மெமரிஸாக இருந்துச்சு. ஸோ திரும்பவும் நான் ஃப்ளாரிடா வருவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஜஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் இந்த பிளான் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ இப்போ வெதர் பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்குது. எயிட்டிஸில் தான் இருக்குது இப்போது. ஃப்ளாரிடாவில் ரொம்ப ஃபேமஸ் பார்த்திங்கன்னா இந்த பாம் ட்ரீ தான். ஸோ மோஸ்ட்டாக நான் ஊருக்கு போகும்போது தான் இந்த மாதிரி தென்னை மரம் பனை மரம்லாம் பார்ப்பேன். ஸோ ஃப்ளாரிடாவுக்கு வந்தோடனே எனக்கு வந்து ஊரில் இருக்கிற ஃபீலிங் தான் வந்துச்சு. அண்ட் இன்னொருத்தரும் இங்கே பாப்புலராக இருப்பார், ஆலிகேட்டர். இது டியூஸ்டே மார்னிங் நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக கீழே போயிட்டுருக்கோம். மோஸ்ட்டாக ஹோட்டல் பிரேக்ஃபாஸ்ட்டில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ், டோஸ்ட், ஸ்க்ராம்பிள்ட் எக் இருக்கும். அதுக்கப்புறம் சினமன் ரோல்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் என்ன சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ராம்பிள்ட் எக், அதுக்கப்புறம் பீனட் பட்டர் ஸ்டஃப் பண்ணி நான் டோஸ்ட் சாப்பிட்டுருக்கேன். பசங்களுக்கு வந்து பேகல் நடுவில் வந்து எக் ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதுதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே ரூம்க்கு வந்தாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேக் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளோட ரூம் நம்பர் போட்டு இந்த டேக் வந்து நம்ம பேக்கேஜஸில் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம இறங்குன உடனே வந்து நம்ம பேக்கேஜஸ் எல்லாம் வாங்கிடுவாங்க. ஸோ நம்ம ரூம்லேயே வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இம்பார்ட்டன்ட் சேஃப்டி வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ யார் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்களோ எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டோம் அப்படின்றத சப்மிட் பண்ணணும். ஸோ ஆன்லைனில் மட்டும் கிடையாது, இன் பர்சனாகவும் நம்ம போய் நாங்கள் இந்த சேஃப்டி ரூல்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்றத நம்ம சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட்டு வர அலாம் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி அலாம். ஸோ அது எப்படி ரிங் ஆகும்னு கேளுங்க.
Seven short on, one long on. Means emergency. When you hear this, you should go to A two.
இந்த எமர்ஜென்சி சேஃப்டி ட்ரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெர்ஷனில் கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அனிமேஷனில் கொடுத்துருந்தாங்க, பசங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி. இப்போ நம்ம போர்ட் எவர்கிளேட் தான் கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து செவன் மினிட்ஸ் ட்ரைவ் தான். நம்ம போர்ட் என்டர் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மக்கிட்ட கேட்குறது வந்து வேலிட் ஐடி. ஸோ லைசன்ஸ் இல்லைன்னா பாஸ்போர்ட் வந்து கையில் ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டோம். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டே இருக்கிற பேக்கேஜஸ் எல்லாத்தையும் வாங்கி இந்த கார்ட்டில் வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மளோட ரூம் வாசல்லே வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க. இப்போ ஜஸ்ட்டு நாங்கள் வெறும் கேரி ஆன் பேக் மட்டும் நாங்கள் மாட்டிட்டு இப்போ வந்து உள்ளே என்டர் ஆகிட்ருக்கோம். ஏர்போர்ட் செக்இன் ப்ராசஸ் மாதிரி தான் இங்கேயும் சேம் நடந்துச்சு. நம்மக்கிட்ட வேலிட் வீசா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஸோ இது எங்களோட ஃபர்ஸ்ட் க்ரூஸுன்றனால நாங்கள் ஸ்வீட் கிளாஸ் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு priority check in and ten ஓ கிளாக்கே நம்மளோட ரூ ரூமும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்மக்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பராக இருந்தனால நம்மளுக்கு போர்டிங் பாஸ் கையில் கொடுத்து நம்மளை உள்ளே அமுச்சிட்டாங்க. உள்ளே என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் இல்லைனா எலிவேட்டர் எடுத்து நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகணும். ஸோ நம்ம போர்டிங் பாஸ் கையிலே வச்சுக்கோங்க. செகண்ட் ஃப்ளோரில் நம்ம என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட போர்டிங் பாஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம க்ரூஸ்குள்ளே என்ட்ரு ஆக வேண்டியதான். இதுக்கப்புறம் எங்கே திரும்பினாலும் வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் நிற்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களோட கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எது இருந்தாலும் நீங்கள் பேக்கில் வச்சு லாக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கிற க்ரூஸ் கார்டு வச்சு தான் நம்ம எது வாங்குறதுனாலும் நம்ம வாங்கிக்கணும். கடைசியாக நம்ம வெளியே வரும்போது நம்ம அந்த கார்டு யூஸ் பண்ணி என்னென்ன வாங்கணுன்றதை மட்டும் பே பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். க்ரூஸ் புக் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்ருந்தோம். ஸோ எது எதெல்லாம் பண்ணலாம், எது எதெல்லாம் பண்ணக்கூடாது அண்ட் எதெல்லாம் கேரி பண்ணணும், எதெல்லாம் கேரி பண்ணக்கூடாது, இது எல்லாமே நிறைய பார்த்துட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்கள் பேக்கேஜஸ் எல்லாமே நாங்கள் பேக் பண்ணியிருந்தோம். ஸோ அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மோஸ்ட்டாக அடல்ட்ஸ் அண்ட் கிட்ஸ் வந்து க்ரூஸில் என்ன ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா dehydration and motion sickness. So இது ரெண்டு மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. நம்ம என்டர் ஆனது டெக் ஃபோர்.
நம்ம என்டர் ஆனதே பார்த்தீங்கன்னா டெக் ஃபோர்.
நம்ம வந்து சேஃப்டி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டோன்றது நம்ம போய் இன் பர்சனாக சொல்லணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து மஸ்டர் ஸ்டேஷன் tech ஃபைவ்ல இருக்குது.
இப்போ டெக் ஃபைவ்ல இருக்கிற மஸ்டர் ஸ்டேஷன் தான் போக போகிறோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ட் சேஃப்டி ரூல்ஸ் எல்லாத்தையும் படித்தோம் அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்றத நம்ம இன் பர்சனாகவும் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா.
ஸோ அங்கே போய் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். நம்மளோட ரூம் நம்பரோட சொன்னீங்கன்னா ஸோ நம்ம எல்லோரும் வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்றத அவங்க டிக் பண்ணிடுவாங்க.
அதுக்காக தான் இப்போ டெக் ஃபைவ் போயிட்டுருக்கோம். ஸோ போய் நம்மளோட ரூம் நம்பரை சொல்லி நாங்கள் இதை எல்லா இன்ஃபர்மேஷன் வீடியோவும் நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்றத
அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு டைரெக்டாக போக வேண்டியது தான்.
அவங்கக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் நம்ம இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி எங்கே வந்து உட்காரணும் அப்படின்றத அவங்க காட்டினாங்க. காட்டிட்டு எங்கள் எங்களோட ரூம் நம்பர்கிட்ட ஒரு டிக் போட்டு கொடுத்தாங்க. இது கண்டிப்பாக எல்லாருமே இதை பண்ணியிருக்கணும். இது பண்ணால் மட்டும்தான் போர்ட்லேருந்தே க்ரூஸ் வந்து கிளம்ப ஆரம்பிக்கும். இன்கேஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியும் நீங்கள் பார்க்கல அப்படின்றது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் நேம் அனௌன்ஸ் பண்ணி கூப்பிட்டு உங்களுக்கு வந்து லைவாகவே வந்து என்ன பண்ணணும், எங்கே வந்து உட்காரணும் அப்படின்றத உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. இதுதான் muster station. In case of emergency நம்மளுக்கு அலாட் பண்ணியிருக்க ஸ்லாட்டில் போய் நம்ம உட்காந்துடணும். இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம நம்மளோட ரூம் பார்த்தீங்கன்னா டெக் டுவெல்ல இருக்குது. ஸோ இப்போ எலிவேட்டரில் ஏறி நாங்கள் டெக் டுவெல் போகிறோம். ஸோ எலிவேட்டரில் பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து இன்றைக்கி என்ன டேன்றதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நான் என்டர் ஆகும்போதே காட்டியிருப்பேன் டியூஸ்டே அப்படின்ட்டு. ஸோ எங்களோட ரூம் வாசல்லே பார்த்தீங்கன்னா எங்கள் நாலு பேரோட கார்டையும் வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜாராவோட கார்டு மட்டும் ஸ்பெஷலான கார்டு. ஏன்னா அவளோட பர்த்டே மந்த் இதுன்றனால அவளுக்கு பர்த்டே கார்டு கொடுத்துருக்காங்க. எங்கள் மூணு பேருக்கும் ஒரே மாதிரியான கார்டு. இதில் ஜியா கார்டு மட்டும் ஒர்க் ஆகாது. மற்ற மூணு பேரோட கார்டும் வந்து எப்போவுமே கையில் இருக்கணும். வெளியே போயிட்டு உள்ளே வரும் போதெல்லாம் நம்ம அந்த கார்டு யூஸ் பண்ணி தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். ரூம் என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட டெக்குக்கு யாரெல்லாம் அட்டெண்டன்ட், அதுக்கப்புறம் யார் வந்து மேனேஜருன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ அதில் நம்மளோட ரூமுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி செல்வம்னு ஒரு அண்ணா தான் நம்மளுக்கு த்ரீ டேஸும் அட்டெண்டனாக இருக்க போகிறாங்க. அந்த அண்ணா வந்துட்டு சென்னையில் தான் இருக்காங்களாம். ஸோ தமிழில் தான் பேசிட்டு நாங்கள் வந்து பயங்கர ஃப்ரெண்ட் ஆகிட்டோன்னே சொல்லலாம். நம்ம ரூமில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பேத் இருக்குது. ஸோ ஒரு ஆள் இருக்கிற மாதிரியான ஷவர், அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெஸ்ட் ரூமும் இருக்குது நம்மளுக்கு. வெளியிலேருந்து உள்ளே என்டர் ஆகும் போதே நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தெரிஞ்சது இந்த ரூம் தான். ஸோ இதில் வந்து பங்க் பெட் போட்டிருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு பேர் படுத்துக்கலாம். அண்ட் இது சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசெட்டும் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் நம்ம ட்ரெஸ்ஸஸ் வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கு மேலேயே ரெண்டு லைஃப் ஜாக்கெட்டும் கொடுத்துருந்தாங்க. இது நம்மளோட செகண்ட் ரெஸ்ட் ரூம்.
Zara, you need to keep it safe, okay? Yes. Zara, help Zia.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி லாக்கர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இது கீழவே வந்து ரெஃப்ரிஜிரேட்டரும் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான திங் நான் என்ன நோட் பண்ணேன்னா பிளாஸ்டிக் பேக்ஸ் எங்கேயுமே யூஸ் பண்ணலை. ட்ராஷ் பின் எல்லாமே ரொம்ப எம்டியாக இருந்துச்சு. ஸோ ஏதாச்சும் நீங்கள் ட்ராஷ் போடுறதா இருந்தாலும் டேரெக்டாக தான் அதில் போடணுமா? பிளாஸ்டிக்ஸ் வந்து அவங்க அவாய்ட் பண்ணுறாங்களா இல்லைனா வந்து சீல இருக்கிறன்றனால அது வந்து யூஸ் பண்ணக்கூடாதான்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் இந்த டைப்பர்ஸ் இதெல்லாம் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணுன்னா உங்களுக்கு வந்து பேப்பர் பின்ஸ் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த ட்ராயரில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் மெனு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கேருந்தே கூட ஆர்டர் பண்ணலாம். ஸோ ஆர்டர் பண்ணிங்கன்னா அதோட சர்வீஸ் சார்ஜ் மட்டும் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஃபுட்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி தான். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு, ஸ்நாக் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பே பண்ணியிருப்போம். அண்ட் இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து ட்ரிங்க்கு வந்து தனியாக தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரிங்க்னா லைக் சோடாவாக இருக்கட்டும், இல்லை சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும். பட் சில ட்ரிங்க்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அந்த ஆப்ஷன் எடுக்கலை. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் குடித்தோன்னா கண்டிப்பாக பசங்களும் குடிப்பாங்க. ஸோ தேவையில்லாமல் வந்து கோல்டெல்லாம் வருன்றதுக்காக நாங்கள் பிவரேஜஸ் எடுக்கலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டோன்னா, வாட்டர் பாட்டில்ஸ் வந்து முன்னாடியே ஆர்டர் போட்டுட்டோம். ஸோ நாங்கள் வரத்துக்கு முன்னாடி எங்கள் ரூம்லேயே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இது நம்மளோட டெக் மேனேஜர் வச்சுருக்கிற ஒரு welcome note. And நம்மளோட ரூம்க்கு என்னென்னலாம் அட்வான்டேஜஸ் இருக்குது, ப்ரிவிலேஜஸ்லாம் இருக்குது அப்படின்றத நோட்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
So நம்ம முன்னாடியே வாட்டர் பாட்டில்லாம் வந்து.
ஆக்சுவலாக நீங்கள் எந்த ரூம் என்டர் ஆனாலும் நீங்கள் உடனே எல்லா ட்ராயரும் ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கிளம்பும் போதும் அதே மாதிரி தான் வந்து நம்ம வச்சுட்டு போகணும். ஸோ இது என்ன ஒரு ஃபன்னுனா, என்னடா இங் நான் கேரி ஆன் பண்ண வந்த பேக் மாதிரியே இங்கே உள்ளே ஒன்று இருக்குதே அப்படின்னு நான் ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்து என்னோடய ஹஸ்பண்ட் அது என்னோடய பேக் தான் அப்படின்னாரு. ஸோ அதோட அதை திரும்பி வச்சுட்டேன். ஏன்னா என்னோட தான் வந்தாங்க, எப்படி அந்த பேக் அங்கே வச்சாங்கன்னே தெரியலை. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் ட்ரையர் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஹேர் ட்ரையர்லாம் வந்து நீங்கள் கேரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது, உங்கள் ரூம்லேயே இருக்கும் கண்டிப்பாக. அண்ட் இன்னொன்று ஒரு மெயினான திங் நான் வரும்போது என்ன கவனிச்சேன்னா, சிலவங்க வந்து ஸ்டீமர்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து முன்னாடி செக்யூரிட்டிஸ்லேயே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான பொருள்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க. அண்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா சோஃபா கம் பெட் போட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக இந்த ரூமில் வந்து ஆறு பேர் ஸ்டே பண்ணலாம். இதுதான் நம்மளோட மெயின் ரூம். ஸோ உள்ளே என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிஸ்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது யாருக்குன்னா பசங்களுக்காக. இது எப்போவுமே உங்கள் கையில் போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம க்ரூஸ்லேருந்து இறங்குற வரைக்கும் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நம்ம பசங்களை அப்படின்னா, யாராவது க்ரூஸ் மெம்பர் பார்த்தாங்கன்னா ஏ டூவில் வந்து கரெக்டாக விட்டுருவாங்க.
ஸ்பீட் நம்பர்லாம் தெரியாது. பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் ஒரு இடத்துல இருப்பாங்க, கிட்ஸ் ஒரு இடத்துல இருப்பாங்க. திடீர்னு மிஸ் ஆகிட்டாங்க,
ஸோ அதனால் எப்போவுமே பசங்க கையில் இருக்கணுன்றதுக்காக இந்த ரிஸ்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க.
கிட்ஸ் வந்து இதில் இருப்பாங்கல்ல, கிட்ஸை வந்து கிண்டர் கார்டன் கிண்டர் கார்டன் அந்த ப்ளே ஸ்கூல் ப்ளே ஏரியாவில் விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களும் கொண்டு வந்து ஏ டூவில் விட்டுருவாங்க. ஸோ நம்மளும் அங்கே போய் ஃபேமிலியோட சேர்ந்துக்கலாம்.
இங்கே ஒரு கிளாசெட், ஹேங்கர், அதுக்கப்புறம் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாலு லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. ரூம்குள்ளே என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ட்ரில்லும் பண்ணாங்க. ஸோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா உடனே லைஃப் ஜாக்கெட்டை போட்டுட்டு டெக் ஃபைவ்க்கு ஓடிட வேண்டியது தான். நம்மளோட பேக்கேஜஸ் இன்னும் வரலை. நைட்டு நைன் ஓ கிளாக் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்த உடனே நெக்ஸ்ட்டு வேலை பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து இந்த கிளாசட்ஸ்லலாம் அடுக்கி வச்சிடணும். ஸோ ஒரு ஒரு வாட்டி பேக்கேஜஸை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அடுக்காமல் இங்கேயே அடுக்கி வச்சிட்டோன்னா மூணு நாளைக்கு நம்மளுக்கு இதுதான் வீடு.
நம்மளோடது பார்த்திங்கன்னா பேனராமிக் வியூ. ஸோ இங்கேருந்து உட்காந்துட்டு பார்த்தாலே வந்து வியூ செம்மையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த பெட்லேருந்தும் நம்ம நம்மளுக்கு வியூ இருக்கும். அண்ட் நம்ம அங்கே கவுச்சில் போய் உட்காந்துருந்தாலும் சூப்பரான வியூ இருக்கும். இதே ஸ்வீட் ரூமில் இன்னொரு ஒரு ஆப்ஷனும் இருக்குது, பால்கனி இருக்கிற மாதிரி. ஸோ எனக்கு வந்து பேசிக்காக பால்கனி வந்து பசங்களை வச்சுட்டு போகிறது வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா ஒரு பயத்தோடையே நான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் பால்கனி இருக்கிற ரூமை வந்து சூஸ் பண்ணலை. அண்ட் டிவியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுக்கு ஏற்ற மாதிரி திருப்பிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தேன்.
அதை விட்டுரு, அதை விட்டுரு.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கவுச் கிட்ட இருக்கிற வியூவும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இதையும் திறந்துரு. All the way to the end.
நம்ம ஃபோட்டோவில் வீடியோலலாம் பார்த்துட்டு இருந்த ரூமை இப்போ டேரெக்டாக பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த வியூ வந்து செம்மையாக இருந்துச்சு இப்படி உட்காந்து பார்க்கும்போது.
ரெக்கார்டே பண்ண மாட்டேடா, ஃபஸ்ட்டு.
எங்கள் கூடவே இந்த டே நீங்களும் ட்ராவல் பண்ணி வந்திருப்பீங்க. Hope you guys like it. Thank you so much for spending your time. So உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். என்னோட கான்டென்ட் அண்ட் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். இதுக்கப்புறம் மூணு நாள் நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். நிறைய ஃபன்னான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Will see your next video. Until then, take care. Bye.